ஒரு வரலாறுங்கிறத விட வரலாற்று உணர்வு நமக்கு தேவை. Sense of history. Sense of ஹிஸ்டரியில் ரசிகத்தன்மை இல்லை, வெறித்தன்மை கிடையாது. சென்ஸ் ஆஃப் ஹிஸ்டரிக்கு அடிப்படையே மனிதம்தான், மனிதத்தன்மை தான். அதில் தற்பெருமிதத்துக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் பெருமிதம் என்பது வரலாறாக மாறிவிடக்கூடாது. நாம் மட்டும்தான் நாகரிகம் தந்தோம் என்பது பெருமிதம், நாமும் நாகரிகம் தந்தோம் என்பது மனிதம். உலகத்தில் ஒரு காட்டில் இருக்கிறவங்க கூட பண்பாட்டுக்கு ஏதோ ஒரு ஏதேனும் ஒரு வகையில் சூழலுக்கேற்ப ஏதேனும் செய்திருக்கின்றார். சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்பதைப் போல பல சிறு குழுக்களும் சேர்ந்து அழைக்கின்ற அந்த பண்பாட்டு அழிப்புகளின் கூட்டாகத்தான் ஒரு நாகரிகத்தை பார்க்க முடியும். நாகரிகம்னு சொன்னாங்க இல்லையா? நாகரிகம்னு சொல்கிற சமயத்தில் இதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறதுன்னா, a development from tribalism to civilized society. ஒரு பழங்குடி தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட பெரிய வட்டத்திற்குள் வருவது. நாகரிகத்தில் பன்முகம் இருக்கும், பழங்குடி தன்மையில் அது வராது. ஒரு சின்ன இடத்துல அவங்க பழங்குடி தன்மையில் மாற மறுப்பார்கள், மாற்றங்களை மறுப்பார்கள். இவர் டெக்னாலஜின்ட்டு இவர் சொன்னார். உலகத்தில் மாறாதது மாற முடியாது எதுவும் கிடையாது. Civilization is no exemption. எந்த நாகரிகமும் நிரந்தரமாக இருப்பது கிடையாது, நிரந்தர நிரந்தரத்தன்மை கிடையாது. டெக்னாலஜிங்கிறதே ஒரு கருவி நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் நாகரிகத்துக்கு வேறு விதமாக விளக்கம் கொடுக்க போனால், எப்போ நாகரிகம் வருதுன்னா, இந்த மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன், உற்பத்தி முறை ஒரு உபரியை தருகின்ற அளவிற்கு வருகின்ற பொழுது நாகரிகம் வரும். உபரி இருக்கணும், வேளாண்மை உபரி இருக்கணும், நெசவில் ஒரு உபரி இருக்கணும். உபரி இருக்கிற சமயத்தில் அந்த உபரியின் மீது வணிகம் வரும். வணிகம் வரத்தில் இது இந்த கருத்து பரிமாற்றம்ங்கிறது நடக்கும், இந்த உற்பத்தி முறை பரிமாற்றங்கிறது நடக்கும்.
அந்த உற்பத்தி முறையில் வேற ஒன்று உண்டு. உபரி உற்பத்தியில் ஒரு தவிர்க்க முடியாத அம்சங்கிறது லீஷர் கல்ச்சர். ஓய்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஓய்வு நடவடிக்கைங்கிறது கலாச்சாரம் பண்பாடுன்னு மாறுது. பழங்குடி தன்மையில் ஒரு விலங்கை போல உணவு தேடுவதிலேயே அவன் வாழ்நாள் முடிந்து விடுகிறது. அந்த உணவு தேடுறதை விட்டுட்டு கொஞ்சம் உபரி இருக்கு சேர்த்து வச்சுட்டு வேறு சமைய சமையலில் பலவிதமாக சமைக்கலாமா, உடைகளில் பலவிதமாக உடை அணியலாமா, சிந்திக்க வாய்ப்பில்லை விலங்குத்தன்மையில். உபரி வருகின்ற பொழுது உபரி உற்பத்திக்கான ஒரு அந்த டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்து விடுகின்ற பொழுது அந்த உபரியின் மூலமாக இவனுக்கு ஓய்வு கிடைக்கிறது. அப்போ தான் பண்டிகை, திருவிழா, நடனம், பாடல் இதெல்லாம் வருது. டெக்னாலஜிங்கிறதும் மாறுதலுக்கு உரியது. அப்போ இந்த டெக்னாலஜி வர்ற சமயத்தில் மெட்டீரியல் டெவலப்மெண்ட்டோட த மென்டல் டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மனநிலை வளர்ச்சிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த டெக்னாலஜி வர்றதில் மனநிலை வளர்ச்சி இல்லைன்னு வைங்க, அந்த சமூகங்கிறது அழிவு சக்தியாக மாறும். மனநிலை வளர்ச்சி இல்லாத சமூகம் அழிவு சக்தியாக பார்த்து பயப்படுவாங்க, மற்றவங்க பயப்படுவாங்க, மற்றவர்கள் வந்து இவங்களை அணுகவோ இணையவோ அச்சப்படுவார்கள். இப்போ அந்த ஒரு நடவடிக்கையை பண்படுத்தல்னு பேர். மனதை பண்படுத்துது, நமது உறவை பண்படுத்துவது. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், பண்பாடுங்கிறத பழையன போற்றுதல் என்று தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இப்போ பண்பாடுன்னு என்ன நினைக்கிறோம்? நம்ம அப்பா அம்மா இதை பண்ணாங்க, அதை நாம் திருப்பி பண்ணோம், நம்ம பரம்பரை பரம்பரை இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த ஒரு சடங்கை நடத்தி முடிக்கணும், அதை பண்பாடுங்கிறோம். பண்பாடுங்கிறது பண்பட்டு கொண்டே இருப்பது, பண்படுத்தி கொண்டே இருப்பது தான் பண்பாடு. ஒரு வரலாற்று மாணவன் இதை புரிந்து கொள்ள தவறிவிட்டால் அவன் மனிதனாக உருவத்தில் இருந்தாலும் கூட பண்பாட்டில் மனிதனாக இருக்க முடியாது. பண்பட்டு கொண்டு இருப்பதற்கு வரலாற்று உணர்வு பயன்பட வேண்டும். இனி ஒன்றை சொல்லுகின்றேன், தனிமையில் எந்த ஒரு நாகரிகமும் உருவாவது கிடையாது. No civilization emerges in isolation. ஒரு தனியாக ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறீங்கன்னா அங்கே ட்ரைபலிசம் தான் இருக்கும்.
அதான் அந்த ராபின்சன் குரூசோ கதையை சொல்லுவேன். ராபின்சன் குரூசோ வந்து ஐலண்டில் போடுறாங்க, கதை தான். தனியாக ஒரு தீவில் இருக்கார். அவருக்கு அங்கே கிடைக்கிற மரத்துலேருந்து தேங்காய் பறித்து போகிறாரு, சாப்பிட்றாரு, வாழ்க்கை நடத்துகிறாரு. அதுக்கு மேலே அவருக்கு என்ன வேண்டியிருக்கு? டெவலப்மெண்ட் இருக்கா? மாறுதல் இருக்கா? மாறுதல் தவிர்க்கப்பட்ட எந்த ஒரு சமூகமும் பிற்பட்ட சமூகமாகவே தேங்கிவிடும். தேக்க நிலை வந்துவிடக்கூடாது. மாற்றம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மாற்றம் இருப்பதற்கு தொடர்பு தேவை. தொடர்பற்ற சமூகம், தனிமைப்படுத்தப்பட்ட சமூகம் என்பது பழங்குடி சமூகமாக இருக்கும். இப்போ England is a nation of shopkeepers Napoleon கிண்டலா சொன்னார். அங்கே உற்பத்தி கிடையாது, உபரியும் கிடையாது, எல்லாத்துக்கும் ஐரோப்பாவை நம்ப வேண்டியிருக்கு. அதனால் எப்படியும் வெல்ல முடியும் என்று நினைத்தார். ஆனால் அவர்களது சர்ப்ளஸை வேற விதமாக அவங்க உற்பத்தி பண்ணிட்டாங்க. தொழில் புரட்சியின் மூலமாக தான் இங்கே இங்கிலாந்து ஒரு வல்லரசாக முடிந்தது. தொழில் புரட்சி இல்லாவிட்டால் இங்கிலாந்து ஐரோப்பாவில் மிகவும் பிற்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கும். இப்போ இந்தியாவில் வாங்க வந்து வென்றதுங்கிறது அவர்களது வலிமையால் அல்ல, நமது இடிநிலையால். இங்கே வந்தவர்கள் யாரும் தோற்று போனதே கிடையாது. ஏமாற்றமாக திருமணம் கிடையாது. நாம் யாரையும் ஏமாத்துறது கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் நம்மளை சுரண்டலாம், யார் வேணாலும் நம்மளை ஆளலாம். நம்மகிட்ட சொல்லுவாங்க, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்றுவாங்க. அதை ஒரு பண்பாடுன்னு சொன்னாங்க. ஆனால் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளன்னு நம்ம ஆளை சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை நினைக்கிறது இல்லை. போதும் என்ற மனம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக அதை அப்ளை பண்ணுறாங்க. அந்த மனதை பயன்படுத்தி உள்ளுவதை உயர்வுள்ளதாக செய்வதற்கு வரலாறு பயன்படும். ஐசோலேஷனில் இருந்தீங்கன்னா நம்ம வந்து அழிகிறோம். தேக்க நிலை வந்து விட்டாலே அடுத்தது வீழ்ச்சின்னு அர்த்தம். தேக்க நிலைக்கு வந்துவிடக்கூடாது. வந்து விடாமல் மாற்ற நிலையை நாம் தொடர்வதற்கு என்ன வழி என்று விடை காண்பதற்குத்தான் வரலாறே தவிர, நாம் நம்ம பா நம்ம வந்து நாடாண்டோம், நாம் வந்து கடாரம் வென்றோம், கங்கையை கொண்டோம் அப்படின்லாம் பேசுகிறது சமயத்தில் நம்மளே அடிமையாக பண்ணிட்டு இருந்தோம். அவனுக்கு வந்து உரிமையை மறுத்தோம், கல்வியை மறுத்தோம், அரசில் பங்கை மறுத்தோம். இதுவும் இருக்கு இல்லையா? இப்போ நாம் வந்து பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்கினார்கள், பேரரசுகளை உருவாக்கினார்கள். அதில் பெருமைப்பட்டு ஒரு வரலாறு நின்று விட்டால் நான் என்ன பொருள் என்றால், அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது நமக்கு அக்கறை இல்லை என்று பொருளாகிறது. நமது அக்கறை மக்கள் மீது இருந்தால் வரலாற்றில் மாற்றங்களால் எத்தகைய பாதிப்புகள் நிகழ்ந்தன, எத்தகைய மாற்றங்கள் நிகழ்ந்தன என்பதை கணிப்பதற்குத்தான் வரலாறு.
இதை வரலாறுங்கிறது ஒரு அளவிடும் கருவி. நாம் விலங்கு நிலையிலிருந்து எந்த அளவிற்கு மாற்றம் பெற்றிருக்கின்றோம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாற்றத்தை அளவிடும் கருவி வரலாறு. இப்போ நாம் இதை சொல்கிற சமயத்தில் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் நாங்கள் தான் நாகரிகம் சொன்னோன்னு சொல்கிறாங்க இல்லையா. அது நம்மை சுருக்குவது, குறுக்குவது, நம்மை இல்லாமல் செய்து விடுவது. நாம் ஒரு இயற்கை விதிகளுக்கு முரணாக நம்மை ஒருவர் இழிவு செய்கின்ற பொழுது நாமும் இந்த மண்ணில் சிந்தித்தோம், செயல்பட்டோம், மாற்றங்களை கொண்டு வந்தோம், பண்பாட பண்பாட்டுடன் நடந்து கொண்டோம் என்பதை நிரூபிக்கின்ற வரலாற்று தரவுகளை நாம் தேடி எடுத்து அதை நிரூபிக்கின்ற பொழுது நம்மீதும் தன்னம்பிக்கை வரும், நமக்கு பிறரிடம் உள்ள உறவுகளும் மெச்சப்படும், நம்மால் பிறருக்கும் பயன் உண்டு என்ற ஒரு நிலைமை வரும். எந்த சமூகமும் தனித்து வாழ முடியாது. It is a state of interdependence. ஒருவருக்கொருவர் சார்ந்து இருக்கின்ற ஒரு சமூகத்தில் இருக்கின்ற தவிர்க்க முடியாது. அந்த சார்பு நிலையில் நமது பங்கு சமமாக இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக, உணர்வை பெறுவதற்காக வரலாற்று நிகழ்ச்சிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாகரிகத்தில் பார்க்கிறோம், இந்திய வரலாற்றில் அர்பனைசேஷன்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. செகண்ட் அர்பனைசேஷன் ஒன்று சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அர்பனைசேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளியில் நகரங்களை எப்படி ஃபர்ஸ்ட் அர்பனைசேஷன் அதை ஏற்றுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த நகரத்தை மையமாக கொண்டு தான் நாகரிகம். ஆனால் நன்றாக யோசித்து பாருங்கள், இந்த சிந்துவெளி நாகரிகம் ஆயிரத்தி பிசி ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னால் இருக்கிறது. குறைந்தது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாவது அது இருந்து தொடர்ந்து இருக்க வேண்டும். கிமு நாலாயிரத்திலிருந்தாவது ஆயிரத்தி ஐநூறு வரை இருந்திருக்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மாற்றமில்லாத தொழில்நுட்பத்தை அது கொண்டிருந்ததா? மாற்றமில்லாத வணிக உறவுகளை கொண்டிருந்ததா? அந்த சமூகம் ஒரே நிலையான தன்மையில் இருந்ததா? அப்படி இருந்தது என்று நாம் நினைப்போம் என்றால் நாம் நம்மையும் முட்டாளாக்கிக் கொள்ளுகின்றோம், மற்றவர்களையும் முட்டாளாக பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மாற்றமே இல்லாமல் ஒரு சமூகம் இருக்க முடியுமா? வேறு தொடர்புகள் வராத ஒரு சமூகம் இருக்க முடியுமா? இங்கே மையக்கருத்து என்பது தொடர்புகளுக்கு சிந்துவெளி நாகரிகத்தின் அந்த அடிப்படை கூறுகள் வழிவகுத்தன. வணிகம் உண்டு, பண்பாட்டு தொடர்புகள் உண்டு. ஆகவேதான் அந்த மாற்றங்கள் வருகின்றபடி இன்னைக்கு நம்ம சொல்ற நகர நாகரிகங்கிறது அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால ஆயுள் கொண்ட சிந்துவெளி நாகரிகத்தின் உச்சப்பகுதியை நாம் எடுத்துக்காட்டி சொல்லுகின்றோம். ஒரே நாளில் Rome is not made single day இல்லையா, ஒரே நாளில் ரோம நகரம் உருவாகவில்லைன்ட்டு. எந்த நாகரிகம் ஒரே நாளில் உண்டாகிறதில்லை. துவக்கம் முதல் இறுதி வரை ஒரே மாதிரியாக இருந்ததும் கிடையாது. இந்த வளர்ச்சி பாதையை நாம் பார்க்க வேண்டும். இந்த வளர்ச்சி நம்ம பார்க்குறோம்.
அந்த செங்கற்கள்ங்கிறது ஒரு டெக்னாலஜியில் வர்ற விஷயம். செங்கற்கள் அதை சமஸ்கிருதத்தில் இஷ்டிகா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இஷ்டிகா இஷ்டிகா சமஸ்கிருதத்தில் எப்போ வருது? பின்வேத காலத்தில் வருது, முன்வேத காலத்தில் கிடையாது. இந்த இரண்டாவது நகரமயமாக்குதல், செகண்ட் அர்பனைசேஷனுங்கிறது இந்த நீங்கள் சொல்கிற சோலச மகாஜன சபான்னு சொல்கிற அந்த பதினாறு குடியாட்சி ஆட்சிகள் வருது இல்லையா, அந்த மகாஜன பதங்கள் புத்தர் காலத்துக்கு முன்னால் வர்றதை பற்றி வர்றதில்ல செகண்ட் மகாஜன சபான்னு வருது. அப்போ தான் காசி வருது, அப்போ தான் வந்து கௌசாம்பி வருது. இந்த மகாஜ அந்த இதில் வந்து செகண்ட் அர்பனைசேஷன். இந்த செகண்ட் அர்பனைசேஷனை யார் இதற்கு பொறுப்பானவர்கள்? அது ஒரு உதாரணம் பண்ணோன்னா, இந்த மகாஜன சபைகள் இருந்தவங்க கலப்படமற்ற ஆரியர்கள் அல்ல. இந்த மகாஜன பதங்களில் இருந்ததில் பாதிக்கு மேலே இருந்தவங்க கருப்பு வண்ணம் கொண்ட நமது மக்கள். மௌரியர்களை குலஹீனா என்று சொன்னார்கள், விராத்தியான்னு சொன்னாங்க. அதர்வண வேதத்தில் இந்த மௌரிய பகுதிக்கு போகிறதே வந்து தீட்டுப்பட்டுன்னு சொன்னாங்க. அப்போ அங்கே இருந்தது யாரு? அப்போ அந்த பகுதி மக்கள் சிந்துவெளியில் என்ன நடந்தது நமக்கு தெரியாது, ஏனென்றால் இலக்கியங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஆரியர்கள் கிழக்கு நோக்கி போகின்றார்கள். போகும் பொழுது காடுகள் எல்லாம் எரித்து கொண்டு போகின்றார்கள். அங்கு இருந்த மக்களை முழுமையாக அழிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் இந்த உழைக்கும் மக்களை, இந்த செங்கலை உருவாக்கும் திறன் படைத்தவர்கள், இந்த பாண்டங்களை உருவாக்கும் திறன் படைத்தவர்கள், உலோக பண்டங்களை உருவாக்கும் திறன் படைத்தவர்களை இவர்கள் சூத்திரர் என்று இணைத்துக் கொள்ளுகின்றார்கள். ரிக்வேதத்தில் சூத்திரன் கிடையாது, பின்வேதத்தில் சூத்திரன் வர்றாங்க. அதுவரையில் இருந்த ஆரியர் அல்லாத மக்களை இவர்கள் தங்கள் அடிப்படுத்தி உழைப்பை இவர்கள் சுரண்டுவதற்காக ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்றார்கள். உழைப்பு சுரண்டல். இந்த நகரங்களை உருவாக்குவதில் ஆரியரல்லாத கருப்பு மக்களின் பங்குதான் முக்கியமானது. ரொம்ப தொன்மமாக இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், பாண்டவர்கள் புதிய ஒரு தலைநகரை கட்ட விரும்பினார்கள் அப்படின்னு மகாபாரதத்தில். ஏன்னா நமக்கு இன்னைக்கு இந்த இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தில் ஒரு தலைப்பு பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் நீ விவாதிக்க வேண்டிய தலைப்பு, கட்டாய தலைப்பு என்னென்னா the architecture in the age of Mahabharata and Ramayana. Ramayana காலத்திலேயே மகாபாரத காலத்தில் இருந்த கட்டிடக்கலை என்னன்னு நமக்கு தெரியல, ஆனால் கட்டிடக்கலைன்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் இதை சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பாண்டவர்கள் வந்து அஸ்தினாபுரத்திலிருந்து பிரிந்து அந்த ஒரு இந்திரபிரஸ்தத்தை கட்ட விரும்புகிறாங்க. நகரத்தை கட்ட விரும்புறதுல அதற்கு கிருஷ்ணன் வந்து உதவுறதா சொல்கிறாங்க. மாயன்கிற ஒரு கருப்பாளை அனுப்புகிறார். அவர் தான் ஆர்கிடெக்ட். அவரது உதவியால் இந்த இந்திரபிரஸ்தம் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வேதத்திற்கு பிற்பட்ட காலத்தில் வருகின்ற மன்னர்களை பாருங்கள், ராமனோ கிருஷ்ணனோ, அந்த பழைய பார்ப்பனியத்தை தாங்குபவர்களாக இருந்தாலும் கூட நிறத்தால் கருப்பவர்கள் கருப்பர்கள், யது குலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக இவன் இந்த கருப்பு கடவுளர்கள், கருப்பு கட்டிடக்கலை நிபுணர்கள், இவர்களை வைத்து கொண்டுதான் இந்த இரண்டாவது நகரமாக்குதல் கிமு ஆறாம் நூற்றாண்டில் நடக்கிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த உழைப்பு, இவர் சொன்னார் இல்லையா உழைப்பு, இந்த இந்த உபரியை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் தேங்கிவிட்டால் அது பெரிய சமூக சிக்கலில் கொண்டுவிடும். உபரி விநியோகப்படுத்தப்பட வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும். அங்கே தேக்கன் தேங்கி கிடந்தால் பெரிய பொருளாதார சிக்கல் வந்துவிடும். இந்த உபரியை எப்படி டிஸ்போசல் ஆஃப் the surplus அப்படின்னு சொல்லுவாங்க. இதை டி டி கோசாம்பி அவர் சொல்லுவார், இந்த உபரியை யாகங்களில் அவர்கள் எரித்து தீர்த்தார்கள் அப்படின்னு வரும். இந்த உபரியை ஒழுங்காக செய்வதற்கு பானைகள் செய்த முறை என்பது இதை வணிகப் பொருளாக மாற்றுகின்றார்கள். அந்த வணிகத்திற்காகத்தான் எண்ணும் எழுத்தும் அளவையும் பயன்பட்டது. இனி சொல்லப்போனால் பண்பாட்டின் அடிப்படை கூறுகளை அந்நிய நாடுகளுக்கு கொண்டு சென்றவர்கள் இந்த வணிகர்கள். இந்த உபரியை கொண்டு செல்லுகின்றார்கள். உபரியை வணிகம் செய்யும் அளவுக்கு இவர்கள் உற்பத்தி முறையை மட்டுமல்ல, இந்த அளவை முறை, நீட்டல் முறை, இந்த முகத்தல் முறை அனைத்தையும் கொண்டு செல்லுகின்றார்கள். அங்குதான் நாகரிகம் பண்படுகிறது. அப்போ நாகரிகத்தின் அந்த பொறுப்பை, முழுமையை, பெருமையை யார் எடுத்துக்கொள்வது என்றால் உழைக்கும் பிரிவினர் தானே தவிர உடைக்காமல் ஓதுகின்றவர்கள் அல்ல. இதைத்தான் வரலாற்றில் நாம் அடிப்ப அடித்தளம் கூற வேண்டியிருக்கு. உழைப்பு, உழைப்பின் உபரி, உபரியை விநியோகிக்கும் முறை, உபரியை எவ்வாறு கொண்டு அதற்காக வருகின்ற அந்த டெக்னாலஜி சேஞ்சுங்கிறது. எந்த டெக்னாலஜியும் நிலையானது அல்ல. டெக்னாலஜியும் will undergo changes whether you like it or not, it will undergo changes. அந்த சமூகம் என்பதற்கு நமக்கு எப்படி அதற்கு ஏற்றவாறு தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறது. எவ்வளவோ டெக்னாலஜி முறை மாறிடுச்சு, ஆனால் இங்கே வந்தால் ஜாதி மட்டும் மாறாமல் இருக்குது. A stagnated society cannot serve an improved economy. அது ஸ்டாக்னேட்டட் சொசைட்டியில் இம்ப்ரூவ்ட் எக்கானமியில் பயனே கிடையாது. ஒரு சிலர் மட்டும் குவிகிறது. இங்கே அவர் சொன்னார் இல்லையே, இந்த இப்போ வர்றதில் என்னாச்சு அப்படின்ட்டு.
நீங்கள் உபரி வரும்போதுல ஓனர்ஷிப் வந்துடுது, யார் அதற்கு முதலாளிங்கிறது வந்துடுச்சு. Land ownership, ownership over production வந்துடுது. அப்போ உழைப்பவன் உழைப்பை கட்டுப்படுத்துவான் அப்படிங்கிற பிரிவு வந்தாலும் வர்க்க பேதங்கள் வருது. இங்கே வர்ண பேதங்களாக மாறிடுச்சு. இதையெல்லாம் நம்ம சரியாக புரிஞ்சுட்டு தான் பார்க்கணும். சிந்துவெளியை பற்றி எழுதுகிற நம்ம இந்திய ஆசிரியர் ஒருத்தர் சொன்னார், சிந்துவெளியில் மொகஞ்சதாரோ அரப்ப நகரங்களில் இந்த ரோ ஹவுசஸ் அப்படின்னு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது படி ஒரே இடத்து கட்டிடத்தில் பிரித்து பிரித்து ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு அறையாக இருக்கிற இதை வச்சு இது தொழிலாளர் குடியிருப்பாக இருக்கலாம்ட்டு வீலர் போன்றவர்கள் சொன்னாங்க. ஆனால் நம்மால் சும்மா விடுவானா? நமது இந்திய தன்மை இருக்கிறது அல்லவா, சூத்திரர் பகுதின்னா சூத்திர பகுதி. இவன் வர்ணத்தை எங்கே புகுத்துறான் பாருங்க, சூத்திரர் பகுதி ரெண்டு பேர். நமது கேள்வி கேட்கணும் இல்லையா? இந்த நகரங்கள் இங்கு மட்டும் இல்லை, சுமேரியாவில் இருக்கு, எகிப்தில் இருக்கு, கிரீட்டில் இருக்கு, அங்கேயும் இதே மாதிரி இடங்கள் உண்டு இல்லையா? அவனையெல்லாம் அவன் கண்ணுக்கெல்லாம் சூத்திரன் படலை, உங்க கண்ணுக்கு எப்படியா சூத்திரன் படுதுன்னு கேட்கணுமா வேண்டாமா? நாகரிகங்கள்ல நம்ம பார்த்தீங்கன்னா சுமேரிய நாகரிகம் மட்டுமல்ல, மறைக்கப்பட்ட நாகரிகங்களும் உண்டு. கிரீட்டன் நாகரிகம், மினோவன் நாகரிகம் சொல்ல நாகரிகத்தை பற்றி சரியான ஆய்வு கிடையாது, யாரும் முன் வருவது கிடையாது. கிரேக்கர்கள் அந்த மினோவன் நாகரிகத்தை வீழ்த்திய பிறகுதான் இவர்கள் சொல்லி ஹெலனிஸ்டிக் சிவிலைசேஷன் வருது, அதற்கு ஆய்வுகள் கிடையாது. கார்த்தேஜின்னு ஒரு பகுதி இருந்த ஆப்பிரிக்காவில், அந்த கார்த்தேஜ் படைகளை ஹனிபாலுங்கிற ஒரு பெரிய ஒரு வீரனை பற்றியெல்லாம் வரும். அந்த கார்த்தேஜ் எப்படி ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை நடத்தி வந்தார்கள், அங்கே ஒரு நாகரிகம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? முற்றிலும் கருப்பர்களை கொண்ட ஒரு பகுதி, அங்கே ஒரு நாகரிகம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? கருப்பர்கள் சாம்ராஜ்ய நாகரிகமாக அவர்களுக்கு படவில்லை. மாயன், யூக்கட்டான் அப்படின்லாம் இந்த அமெரிக்க நாகரிகங்கள் இருக்கு. அந்த நாகரிகங்களை நாகரிகங்களாக ஏன் புத்தகங்களில் கொடுப்பதில்லை? வீழ்த்தப்பட்டவர்களுக்கு நாகரிகங்கள் இருக்க முடியாது என்று நினைக்கின்றார்கள். இன்னைக்கு நமக்கு நமது நாகரிகம் பாடப்புத்தகங்கள் இடம்பெறவில்லை என்றால் அதன் உட்பொருள் என்னவென்றால் நீங்கள் வீழ்த்தப்பட்டவர்கள் என்று பொருளாகிறது. நாம் வீழ மறுக்கின்றோம். ஆகவே வரலாற்றை மீட்டெடுக்க முற்படுகின்றோம். வரலாறு பாதுகாப்பு என்பது நம்மை நாமே மீட்டெடுப்பதற்கு சமமானது. நம்மை நாமே அறிய வேண்டும், நம்மை நாமே உணர வேண்டும், நமக்கு நம்பிக்கையும் வர வேண்டும், குறிக்கோளும் வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த இயக்கம் துவக்கப்பட்டது. வரலாறு என்ற ஒரு பெரும் பிரிவினை நாம் அதற்காக பயன்படுத்துகின்றோம். நமது முயற்சிகள் வெற்றி பெறட்டும். மிக அற்புதமான ப அந்த கருத்துக்களை எல்லாம் நண்பர்கள் சொன்னார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் வரலாற்றை பார்க்குறாங்க. இனி வரும் காலங்களில் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு பாயிண்ட் எடுத்துங்க. நீங்கள் ஒரு நாக ஒரு தலைப்பு வருதுன்னா அதில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை கிரிட்டிக்கலாகவே கொடுங்க. அப்போ எல்லா பாயிண்ட்டையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த பாயிண்ட்டும் தனியாக வந்து அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து எடுபடாமல் போயிடலாம். சில குறிப்பிட்ட பகுதிகளில் கவனம் செலுத்தி அதன் மீது உங்கள் கருத்துக்களையும் உங்களது செய்திகளையும் தருவீர்கள் என்றால் அது கருத்தரங்கம் என்ற முறையில் அனைவருக்கும் என்பதாக. இது ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள் தான், குறை காண்பது அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். இங்கே வந்திருந்து பங்களித்த அனைவருக்கும் நன்றி. இந்த கல்லூரி இதற்கான சிறப்புடன் ராமன் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். இன்று மட்டுமல்ல என்றும் இந்த கல்லூரி இத்தகைய கல்வி நடவடிக்கைகளுக்காக திறந்தே இருக்கும் என்று சொன்னார். பயன்படுத்திக் கொள்ளுவோம். இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆளுமைகள், அறிவுத்துறையில் ஒவ்வொரு ஆளுமைகள், இவர்களையெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும். நமது அறிவை விசாலமாக்க வேண்டும். பாரதிதாசன் சொன்னதை போல விசால பார்வை நமக்கு வருவதற்கு இந்த வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் முயற்சிக்கும், இத்தகைய வளாகங்களை துணை புரியும். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.